தங்கமே, உன் கையில விளக்கு எண்ணெய் சிந்திச்ச அந்த நொடி சாதாரணமான தவறல்ல. அது உன் உள்ளத்தின் ஒரு மொழி. நீ சொல்லாத ஒரு செய்தி, நீ கவனிக்காத ஒரு அழைப்பு. அந்த எண்ணெய் விளக்கில் இருந்து வழிந்தது போல உன் வாழ்க்கையிலும் சில உணர்வுகள் வழிந்து கொண்டே இருக்கின்றன. நீ பிடித்துக்கொள்ள முயன்ற அமைதியும் கட்டுப்பாடும் சற்றே தளர்ந்த ஒரு தருணம் அது. அந்த எண்ணெய் பூமியில் விழுந்தபோது உன் உள்ளமும் சற்று கனமானது. ஏனெனில் ஆன்மீகத்தில் எண்ணெய் என்பது அர்ப்பணிப்பு. அது ஒளிக்காக தன்னை தியாகம் செய்கிறது. உன் வாழ்க்கையிலும் நீ பல நாட்களாக உன்னை தியாகம் செய்து கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல், எதற்கும் எதிர்பார்க்காமல். அந்த தியாகம் உன்னை களைப்படைய வைத்திருக்கலாம். அதனால்தான் அந்த எண்ணெய் உன் கையிலிருந்து சிந்தியது. தங்கமே, அது ஒரு எச்சரிக்கை அல்ல. அது ஒரு கருணையான நினைவூட்டல். நீ மட்டும் கொடுத்து கொண்டே இருந்தால் போதாது. நீயும் பெற வேண்டும். நீயும் ஓய்வு எடுக்க வேண்டும். விளக்கில் எண்ணெய் குறைந்தால் ஒளி மங்கும். அதுபோல உன் உள்ளத்தில் உள்ள சக்தி குறைந்தால் உன் ஒளியும் மங்கிவிடும். அதைத்தான் அந்த தருணம் மென்மையாகச் சொல்லியது. அந்த எண்ணெய் சிந்திய இடம் சுத்தமாக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் சில குழப்பங்கள் சேர்ந்து இருக்கலாம். நீ எல்லாவற்றையும் சரியாக செய்கிறேன் என்று நினைத்தாலும் உன் உள்ளம் வேறு ஒரு சமநிலையை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த தேடலின் சத்தமே அந்த எண்ணெய் சிந்தல். தங்கமே, நீ கவனித்தால் அந்த நாளில் உன் மனம் சற்று வேறு திசையில் இருந்திருக்கும். நினைவுகள் வந்திருக்கும். தீராத எண்ணங்கள் எழுந்திருக்கும். அவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்தபோது உன் உடல் ஒரு சின்ன சைகையை காட்டியது. ஆன்மீகத்தில் உடலும் மனமும் தனித்தனியாக இல்லை. மனம் பேச முடியாததை உடல் செயலாக காட்டும். எண்ணெய் சிந்தியது இழப்பின் குறியீடு அல்ல. அது சுத்திகரிப்பின் அடையாளம். பழைய பாரங்களை விடும் செயல்முறை. உன் வாழ்க்கையில் இனி தேவையில்லாத சுமைகள் மெதுவாக கழன்று கொண்டிருக்கின்றன. அந்த கழிதல் சில நேரங்களில் இழப்பு போல தோன்றலாம். ஆனால் அது இடம் உருவாக்கும் செயல். தங்கமே, அந்த விளக்கு இன்னும் அணையவில்லை. ஒளி இன்னும் இருக்கிறது. அதுவே முக்கியம். சில சொட்டுகள் சிந்தினாலும் உள்ளே இன்னும் எரியும் தீ இருக்கிறது. அதுபோல உன் உள்ளத்திலும் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் அன்பு இருக்கிறது. இன்னும் நம்பும் மனம் இருக்கிறது. அந்த எண்ணெய் சிந்திய பின் நீ சற்று நிதானமாகி இருப்பாய். உன் சுவாசம் ஆழமாகி இருக்கும். அந்த நிதானமே அந்த நிகழ்வின் பரிசு. சில நேரங்களில் ஆன்மீகம் பெரிய அதிசயங்களில் பேசாது. அது இப்படி சின்ன சின்ன நிகழ்வுகளில் பேசும். நம்மை மெதுவாக்குவதற்காக. தங்கமே, நீ உன்னை அதிகமாக கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தாய். சரியாக இருக்க வேண்டும் என்ற அழுத்தம், தவறு செய்யக்கூடாது என்ற பயம், அந்த எல்லாம் சற்று தளர வேண்டும் என்பதற்காகவே அந்த எண்ணெய் சிந்தியது. பரிபூரணம் தேவை இல்லை. உண்மை போதும் என்று உன் ஆன்மா சொல்கிறது. அந்த எண்ணெய் தரையில் விழுந்தபோது நீ அதை சுத்தம் செய்திருப்பாய். அதுபோல உன் வாழ்க்கையிலும் சில விஷயங்களை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது.
பழைய வருத்தங்கள், தேவையில்லாத குற்ற உணர்ச்சிகள், பிறரின் எதிர்பார்ப்புகள், அவற்றை மெதுவாக துடைத்து விடு. தங்கமே, உன் வழியில் இனி வரும் நாட்களில் தெளிவு அதிகரிக்கும். ஏனெனில் நீ உன் உள்ளத்தை கேட்ட ஒரு தருணம் அது. ஆன்மீக பாதையில் இப்படியான சின்ன அடையாளங்கள் தான் பெரிய திருப்பங்களை உருவாக்கும். நீ அதை பார்த்தாய், உணர்ந்தாய், அதுவே போதும். உன் கையில் இருந்த எண்ணெய் சிந்தினாலும் உன் கையில் இருந்து ஒளி போகவில்லை. நீ இன்னும் பலருக்கு வழிகாட்டியாக இருப்பாய். ஆனால் இனி நீ உன்னை மறக்காமல் செய்வாய். உன் ஒளி உன்னை எரிக்காமல் உன்னை சூடாக்கும் அளவுக்கு மட்டுமே இருக்கும். தங்கமே, அந்த நிகழ்வு உன்னை பயப்பட வைக்க வந்ததல்ல, உன்னை அணைத்து கொள்ள வந்தது. நீ சற்று மென்மையாக வாழலாம், சற்று தளர்வாக சுவாசிக்கலாம். எல்லாவற்றையும் தாங்கும் பொறுப்பு உன்னதே என்று நினைக்க வேண்டாம். உன் ஆன்மா உன்னிடம் சொன்ன ஒரு சின்ன ரகசியம் தான் அது. நீ தனியாக இல்லை. உன் உள்ளத்தை காப்பாற்றும் சக்தி உன்னுடனே இருக்கிறது. அந்த சக்தி சில நேரங்களில் எண்ணெய் சிந்தலாக பேசும், சில நேரங்களில் கண்ணீராக பேசும், சில நேரங்களில் அமைதியாக இருக்கும். தங்கமே, நீ அந்த அமைதியை நம்பு, அந்த ஒளியை நம்பு. உன் கையில் இருந்து சிந்தியது எண்ணெய் மட்டுமே, உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி அல்ல. அந்த ஒளி இன்னும் வலுவாக எரிகிறது. அதை பாதுகாப்பதே இப்போது உன் வழிபாடு. உன்னை நீ கவனிப்பதே உன் ஆன்மீக நடை. அந்த எண்ணெய் சிந்திய பிறகும் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான நடுக்கம் இருந்திருக்கும். அது பயம் அல்ல, அது விழிப்புணர்வு. நீ இதுவரை கவனிக்காமல் சென்ற உன் சோர்வை உன் ஆன்மா உனக்கு காட்டிய தருணம். நீ எப்போதும் பிறருக்காக ஒளியாக இருக்க முயன்றாய். ஆனால் அந்த ஒளிக்காக எரியும் திரியின் வெப்பத்தை நீ உணர மறந்துவிட்டாய். அந்த மறப்பை நினைவூட்ட வந்ததே அந்த நிகழ்வு. தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆன்மீக தருணமும் ஒரு சொல்லாத உரையாடல். நீ கேட்க தயாராக இருந்தால் மட்டும் அது புரியும். அந்த எண்ணெய் சொட்டுகள் உன் உள்ளத்தில் ஒரு கதவை திறந்திருக்கின்றன. அந்த கதவுக்குள் உன் உண்மையான தேவை காத்திருக்கிறது. அது ஓய்வு, அது அன்பு, அது உன்னை நீயே அணைத்து கொள்ளும் தருணம். நீ இப்போது புரிந்து கொண்டிருப்பாய். எல்லாவற்றையும் தாங்கும் பொறுப்பு உன்னிடம் மட்டும் இல்லை. சில பாரங்களை கீழே வைக்கலாம். சில நாட்களில் முழுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சற்று உடைந்து சுவாசிப்பதும் ஆன்மீகமே. அந்த உணர்வு உன் உள்ளத்தை மென்மையாக்குகிறது. எண்ணெய் சிந்திய இடத்தில் ஒரு நறுமணம் இருந்திருக்கும். அந்த நறுமணம் போலவே உன் வாழ்க்கையிலும் இனி ஒரு புதுமணம் பரவும். பழைய வலிகளின் மணம் மங்கும், புதிய நம்பிக்கையின் மணம் வரும். அது உடனடியாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மெதுவாக உன் நாட்களில் கலந்து விடும். தங்கமே, நீ உன் தவறுகளை இனி குறையாக பார்க்க மாட்டாய். அவை உன்னை மனிதனாக்கும் சின்னங்கள். அவை இல்லாமல் உன் ஆன்மீக பயணம் முழுமை பெறாது.
எண்ணெய் சிந்தியது உன் புனிதத்தை குறைக்கவில்லை. அது உன் உண்மையை வெளிப்படுத்தியது. உன் உள்ளத்தில் இனி ஒரு மென்மையான உறுதி உருவாகும். எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இருக்கிற இந்த தருணத்தில் உன்னுடன் நீ இருப்பதே போதும் என்ற உணர்வு வலுப்படும். தங்கமே, நீ கவனித்தால் அந்த நாளுக்கு பிறகு உன் பார்வை சற்று மாறியிருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட அர்த்தம் தெரியும். ஒரு தீபத்தின் அசைவில், ஒரு காற்றின் தொடுதலில், ஒரு அமைதியான நிமிடத்தில் ஆன்மீகம் அங்கே தான் பேசுகிறது. உன் உள்ளத்தில் இருந்த அவசரம் மெதுவாக கரையும். எல்லாம் இப்போதே நடக்க வேண்டும் என்ற அழுத்தம் குறையும். வாழ்க்கை உன்னுடன் போட்டி போடவில்லை என்ற உண்மை தெளிவாகும். அது உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறது, நீ நம்பினாலும் இல்லையாலும். தங்கமே, நீ இனி உன் உணர்வுகளை ஒதுக்க மாட்டாய். சோர்வு வந்தால் அதை மறைக்க மாட்டாய். அந்த சோர்வுக்குள்ளேயே ஓய்வை தேடுவாய். அந்த தேடல் தான் உன்னை மீண்டும் நிரப்பும். விளக்கில் எண்ணெய் நிரப்புவது போல உன் உள்ளத்தையும் நிரப்புவாய். உன் ஆன்மீக நடை இனி வெளிப்படையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உன் மனதின் ஆழத்தில் நடக்கும். நீ பேசாமல் இருக்கும் அமைதி, நீ விட்டுவிடும் பிடிப்புகள், நீ மன்னிக்கும் நினைவுகள், இவை எல்லாமே உன் வழிபாடு. தங்கமே, நீ இப்போது அறிந்து கொண்டாய். ஒளி என்றால் எப்போதும் பிரகாசம் மட்டுமல்ல. சில நேரங்களில் அது மென்மையான மினுமினுப்பாக இருக்கும். சில நேரங்களில் அது உள்ளுக்குள் எரியும் தீயாக இருக்கும். அந்த தீ அணையவில்லை. அது இன்னும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. எண்ணெய் சிந்திய அந்த தருணம் உன் பயணத்தின் ஒரு சிறிய நிறுத்தம். ஓடிக்கொண்டிருந்த மனம் ஒரு நொடி நின்றது. அந்த நிறுத்தமே உனக்கு தேவையானது. அங்கே தான் உன் ஆன்மா உன்னிடம் பேச முடிந்தது. தங்கமே, இனி வரும் நாட்களில் நீ உன்னை சற்றே முன்னிலைப்படுத்துவாய். பிறருக்காக எல்லாம் செய்யும் முன் உன் உள்ளத்தை பார்த்து கொள்வாய். அது சுயநலம் அல்ல, அது சுயபாதுகாப்பு. அந்த பாதுகாப்பே உன்னை நீண்ட நாள் ஒளியாக வைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் இனி வரும் சவால்கள் உன்னை அச்சுறுத்தாது. ஏனெனில் நீ அறிந்துவிட்டாய். உன் உள்ளத்தில் இருந்து வரும் சின்ன சைகைகளை கவனித்தால் வழி தவற மாட்டாய். அந்த எண்ணெய் சிந்தல் அதற்கான முதல் பாடம். தங்கமே, நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் பாதுகாப்பில் தான் இருக்கிறாய். சில நேரங்களில் அந்த பாதுகாப்பு வார்த்தைகளாக வராது. அது இப்படியான அமைதியான நிகழ்வுகளாக வரும். நீ அதை உணர்ந்ததால் தான் உன் பயணம் இன்னும் ஆழமானதாக மாறுகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி இனி சற்றே நிதானமாக எரியும். அது உன்னை எரிக்காது. அது உன்னை வழிநடத்தும். அந்த ஒளியுடன் நீ நடக்கிறாய். அந்த ஒளியுடன் நீ ஓய்வெடுக்கிறாய். அந்த ஒளியுடன் நீ மீண்டும் எழுகிறாய். தங்கமே, உன் கையிலிருந்து சிந்தியது எண்ணெய்தான். ஆனால் அந்த தருணத்தில் பிறந்தது உன் வாழ்க்கையின் ஒரு புதிய சமநிலை. அந்த சமநிலை தான் உன் உண்மையான ஆசீர்வாதம். அது இனி உன்னுடன் இருக்கும். அமைதியாக, உறுதியாக, உன்னை ஒருபோதும் விட்டுவிடாமல். அந்த சமநிலை உன் வாழ்க்கையில் மெதுவாக வேரூன்றிக் கொண்டிருக்கிறது.
நீ அதை கட்டாயப்படுத்தவில்லை. அது தானாகவே வளர ஆரம்பித்தது. முன்பு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டுப்படுத்த நினைத்தாய். இப்போது சில விஷயங்களை நம்பி விடுகிறாய். அந்த விடுவித்தலே உன் மனதுக்கு பெரிய ஓய்வை தருகிறது. தங்கமே, நீ கவனித்தால் உன் நாட்களின் வேகம் சற்றே மாறியிருக்கும். எல்லாம் அவசரமாக ஓடுவதில்லை. சில தருணங்கள் தானாகவே நிற்கின்றன. அந்த நிற்கும் தருணங்களில் தான் நீ உன்னை உணர ஆரம்பிக்கிறாய். ஒரு தீபத்தின் அசைவை கூட நீ முழுமையாக பார்க்கிறாய். அந்த பார்வை உன் உள்ளத்தையும் தெளிவாக்குகிறது. எண்ணெய் சிந்திய அந்த இடம் இனி உனக்கு ஒரு நினைவாக இருக்கும். தவறு செய்த தருணம் என்ற நினைவாக அல்ல, விழித்து கொண்ட தருணம் என்ற நினைவாக. அந்த நினைவு உன்னை மென்மையாக்கும். உன் மீது நீ கடுமையாக நடக்க வேண்டாம் என்று சொல்லும். தங்கமே, உன் மனதில் இருந்த பழைய குற்ற உணர்ச்சிகள் மெதுவாக கரைகின்றன. நான் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டியவன் என்ற சுமை குறைகிறது. இப்போது இருக்கிற இந்த நீயே போதுமானவன் என்ற உணர்வு உன் உள்ளத்தில் துளிர்க்கிறது. அந்த உணர்வு தான் உன்னை அமைதியாக வைத்திருக்கிறது. நீ இனி உன் சோர்வை மறைக்க மாட்டாய். அதை தோல்வி என்று பார்க்க மாட்டாய். அது ஓய்வுக்கான அழைப்பு என்று புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் உன் உடலையும் மனதையும் காப்பாற்றும். நீ ஓய்வெடுக்கும்போது கூட உன் ஆன்மா வேலை செய்கிறது என்பதை நீ இப்போது அறிந்து கொண்டாய். தங்கமே, உன் உறவுகளிலும் ஒரு மாற்றம் வரும். நீ எல்லோருக்கும் எல்லாமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வாய். உன் எல்லைகளை நீ அமைதியாக வரையறுப்பாய். அந்த எல்லைகள் உன்னை தனிமைப்படுத்தாது, மாறாக உன்னை உண்மையாக இணைக்கும். உன் வாழ்க்கையில் இனி வரும் ஆன்மீக அனுபவங்கள் பெரிய சத்தமாக இருக்காது. அவை மென்மையான சைகைகளாக வரும். ஒரு கனிவான வார்த்தை, ஒரு அமைதியான இரவு, ஒரு ஆழ்ந்த மூச்சு, இவையெல்லாம் உனக்கு வழிகாட்டும். தங்கமே, நீ இப்போது உன் மனதை அதிகமாக கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாய். எந்த எண்ணம் உன்னை சோர்வடைய செய்கிறது? எந்த நினைவு உன்னை அமைதியாக்குகிறது? அந்த வேறுபாட்டை நீ உணர்கிறாய். அந்த உணர்வே உன் வளர்ச்சி. எண்ணெய் சிந்திய அந்த தருணம் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. எல்லாம் உன் கையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் உன் கையிலிருந்து வழிய விடுவதும் தேவையானதே. அந்த வழிதல் இழப்பு அல்ல, அது சுமையை குறைக்கும் செயல். தங்கமே, உன் உள்ளத்தில் இப்போது ஒரு மென்மையான நம்பிக்கை உருவாகியுள்ளது. எது நடந்தாலும் நான் அதை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை சத்தமாக பேசாது, அது அமைதியாக உன்னை தாங்கும். நீ இனி உன் ஆன்மீக பயணத்தை பிறருடன் ஒப்பிட மாட்டாய். உன் நடை உனக்கு சரியானது என்பதை நீ ஏற்றுக்கொண்டாய். யாரோ வேகமாக போகிறார்கள், யாரோ மெதுவாக செல்கிறார்கள். ஆனால் எல்லோரும் தங்கள் பாதையில் தான் இருக்கிறார்கள் என்ற உண்மை உனக்கு தெளிவாகிறது. தங்கமே, நீ இப்போது உன் உடலின் சின்ன சைகைகளையும் கவனிப்பாய். சோர்வு, பதற்றம், அமைதி, இவை எல்லாம் உன்னிடம் பேசும் மொழிகள். அந்த மொழியை நீ கற்றுக்கொண்டாய். அதனால் தான் இனி நீ உன்னை இழக்க மாட்டாய். உன் வாழ்க்கையில் இனி வரும் ஒளி அதிகமாக பிரகாசிக்காது.
ஆனால் அது நிலையாக இருக்கும். அந்த நிலைத்த ஒளியே உன்னை நீண்ட காலம் வழிநடத்தும். தீவிரமான பிரகாசம் சீக்கிரம் சோர்வை தரும். மென்மையான ஒளி தான் நிலைத்திருக்கும். தங்கமே, நீ இனி உன்னை சோதிக்க வருகிற சூழ்நிலைகளை வேறொரு பார்வையில் பார்க்கிறாய். ஏன் இது எனக்கு என்று கேட்க மாட்டாய். இது என்னை என்ன கற்றுக் கொடுக்க வருகிறது என்று உன் உள்ளம் கேட்கும். அந்த கேள்வி உன்னை கசப்பிலிருந்து விடுவிக்கும். எண்ணெய் சிந்திய அந்த நாள் உன் வாழ்க்கையின் ஒரு மைல் கல்லாக மாறும். அங்கே இருந்து நீ உன்னை இன்னும் ஆழமாக கவனிக்க ஆரம்பித்தாய். அந்த கவனமே உன் உண்மையான வழிபாடு. தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதி இனி உன்னை விட்டு போகாது. சில நாட்கள் அது மறைந்தது போல தோன்றலாம். ஆனால் அது உன்னுள் தான் இருக்கும். நீ சுவாசிக்கும்போது, நீ அமைதியாக இருக்கும்போது, நீ உன்னை மன்னிக்கும்போது, அப்போது அது மீண்டும் வெளிப்படும். உன் பயணம் இன்னும் நீளமானது. இன்னும் பல சின்ன சின்ன அடையாளங்கள் வரும். எல்லாம் பெரிய அர்த்தம் கொண்டதாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றும் உன்னை உன்னிடம் கொண்டு சேர்க்கும். அதுவே ஆன்மீகத்தின் சாரம். தங்கமே, நீ இப்போது அறிந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் வீண் அல்ல. எண்ணெய் சிந்திய அந்த நொடி கூட அது உன்னை மெதுவாக்கியது. உன்னை உள்ளே நோக்க வைத்தது. உன்னை நீயே அணைத்து கொள்ள வைத்தது. அந்த அணைப்பு தான் உன் பலம். அந்த பலத்துடன் நீ இனி நடப்பாய். மெதுவாக, உறுதியாக, அமைதியாக, உன் ஒளியை காத்துக்கொண்டு, உன் உள்ளத்தை மதித்துக்கொண்டு, உன் வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு. அந்த ஆசீர்வாத உணர்வு உன் நாள்களுக்குள் மெதுவாக கலந்து கொண்டே போகும். நீ அதை பிடித்து வைத்திருக்க முயற்சிக்க மாட்டாய். அது வந்தால் வரட்டும் என்று அனுமதிப்பாய். அந்த அனுமதிப்பில்தான் உன் மனம் இலகுவாகிறது. இப்போது நீ வாழ்க்கையை எதிர்த்து நிற்கவில்லை. அதோடு சேர்ந்து நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். தங்கமே, உன் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி பேசுகிறது. அது அறிவுரை சொல்லாது. அது கட்டளையிடாது. அது அருகில் அமர்ந்து இருப்பது போல இருக்கும். நீ சோர்ந்தால் அது உன்னை குறை சொல்லாது. நீ விழுந்தால் அது உன்னை தூக்கி நிறுத்த அவசரப்படாது. நீ சுவாசிக்க இடம் கொடுக்கும். அந்த இடத்தில் தான் நீ மீண்டும் உன்னை கண்டுபிடிக்கிறாய். நீ கவனிப்பாய். சின்ன சின்ன விஷயங்கள் இப்போது உன்னை அதிகமாக தொட்டுக்கொள்கின்றன. காலை வெளிச்சம், தீபத்தின் மென்மையான அசைவு, காற்றின் ஓசை, இவையெல்லாம் உன்னிடம் பேசும். முன்பு அவை இருந்தும் நீ அவற்றை கடந்து போயிருப்பாய். இப்போது நீ நின்று கேட்கிறாய். அந்த கேட்பதே உன் மாற்றம். தங்கமே, உன் மனம் இனி உன்னை அவ்வளவு கடுமையாக விசாரிக்காது. ஏன் இப்படிச் செய்தேன் என்று அடிக்கடி கேட்காது. நடந்தது நடந்ததுதான் என்று ஏற்றுக்கொள்ளும். அந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன்னை சோர்விலிருந்து காப்பாற்றும். தவறுகள் உன்னை வரையறுக்கவில்லை என்ற உண்மை உன் உள்ளத்தில் பதிய ஆரம்பித்திருக்கிறது. உன் நாட்களில் இனி ஒரு மென்மையான ஒழுங்கு உருவாகும். அது கடுமையான கட்டுப்பாடு அல்ல. உன் உடலும் மனமும் ஒருவரையொருவர் மதிக்கும் ஒழுங்கு.
சோர்வு வந்தால் ஓய்வு, உற்சாகம் வந்தால் செயல்பாடு. இந்த சமநிலை உன்னை நீண்ட காலம் தாங்கும். தங்கமே, உன் உறவுகளிலும் உன் குரல் மாறும். அது சத்தமாக இருக்காது, ஆனால் தெளிவாக இருக்கும். நீ வேண்டாம் என்று சொல்லும்போது குற்ற உணர்ச்சி குறையும். வேண்டும் என்று சொல்லும்போது தயக்கம் குறையும். அந்த தெளிவு உன்னை அமைதியாக வைக்கும். எண்ணெய் சிந்திய அந்த நினைவு சில நேரங்களில் உன் மனதில் மீண்டும் வரும். ஆனால் இனி அது உன்னை கலங்க வைக்காது. அது உன்னை நினைவூட்டும். நீ உன்னை கவனிக்க வேண்டும் என்று. நீ உன்னை மறக்க வேண்டாம் என்று. அந்த நினைவூட்டல் ஒரு நண்பன் போல இருக்கும். தங்கமே, நீ இப்போது அறிந்து கொண்டாய். ஆன்மீகம் என்பது எப்போதும் உயர்ந்த வார்த்தைகள் அல்ல. அது தினசரி வாழ்க்கையின் மென்மையான உண்மைகள். நீ உன்னை நேசிக்கும் தருணங்கள். நீ உன்னை மன்னிக்கும் நிமிடங்கள். நீ உன்னை பாதுகாக்கும் தீர்மானங்கள். இவையே உன் வழிபாடு. உன் மனதில் இருந்த பழைய அவசரம் மெதுவாக தளர்கிறது. எல்லாவற்றையும் அடைய வேண்டும் என்ற ஓட்டம் மங்குகிறது. இப்போது நீ அனுபவிக்க ஆரம்பிக்கிறாய். இந்த நிமிடம், இந்த சுவாசம், இந்த அமைதி, அந்த அனுபவம் உன்னை நிறைவு செய்கிறது. தங்கமே, நீ இனி உன் உணர்வுகளை ஒதுக்கி வைக்க மாட்டாய். அவை வந்தால் வரட்டும் என்று அனுமதிப்பாய். கோபம் வந்தால் அதை புரிந்து கொள்ள முயல்வாய். சோகம் வந்தால் அதோடு உட்கார்வாய். அந்த உட்கார்வில் தான் குணமடையும் செயல் நடக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் சவால்கள் உன்னை சற்றே களைப்படையச் செய்யலாம். ஆனால் அவை உன்னை முற்றிலும் உடைக்காது. ஏனெனில் நீ உன்னிடம் திரும்பும் வழியை கற்றுக்கொண்டாய். அந்த வழி உன்னை எப்போதும் பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கும். தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி இனி உன்னை விட்டு விலகாது. அது சில நேரங்களில் மங்கியது போல தோன்றலாம். ஆனால் அது அணையாது. நீ உன்னை கவனிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அது மீண்டும் பிரகாசிக்கும். நீ இப்போது உன் வாழ்க்கையை ஒரு போராட்டமாக பார்க்கவில்லை. அது ஒரு பயணம். சில பாதைகள் சீராக இருக்கும். சில பாதைகள் கற்களுடன் இருக்கும். ஆனால் எல்லா பாதைகளும் உன்னை வளர்க்கத்தான் செய்கின்றன என்ற உண்மை உனக்கு தெளிவாகிறது. தங்கமே, உன் ஆன்மீக நடை இனி உன்னை உயர்த்தி காட்டுவதற்காக இல்லை. அது உன்னை உண்மையாக்குவதற்காக. நீ யாராக இருக்கிறாயோ அதையே முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பயணம். அந்த ஏற்றுக்கொள்ளலே உன் அமைதியின் மூலாதாரம். உன் நாட்களில் இனி மென்மையான நம்பிக்கை ஓடும். அது பெரிய வாக்குறுதிகள் பேசாது. நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லாது. ஆனால் இன்று நான் இருக்கிறேன் என்று உன் உள்ளத்துக்கு உறுதி தரும். அந்த உறுதி போதும். தங்கமே, நீ இப்போது தெரிந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சின்ன நிகழ்வும் உன்னை வழிநடத்தவே வந்தது.
எண்ணெய் சிந்திய அந்த நொடியும் அதில் ஒன்று. அது உன்னை மெதுவாக்கியது. உன்னை உள்ளே பார்க்க வைத்தது. உன்னை நீயே அணைத்து கொள்ள வைத்தது. அந்த அணைப்பு தான் உன் உண்மையான பலம். அந்த பலத்துடன் நீ இனி நடப்பாய். சத்தமில்லாமல், அவசரமில்லாமல், உன் ஒளியை பாதுகாத்து கொண்டு, உன் உள்ளத்தை மதித்துக்கொண்டு, வாழ்க்கையை எதிர்க்காமல் அதை அணைத்து கொண்டு. அந்த அணைப்பில் தான் உன் அமைதி வாழும். அந்த ஆசீர்வாத உணர்வு உன் நாட்களை மெதுவாக நிரப்பிக்கொண்டே போகிறது. நீ அதை பிடிக்க முயற்சிக்கவில்லை. அது தானாகவே உன்னை சுற்றிக்கொள்கிறது. ஒரு மெல்லிய போர்வை போல. வெளியே உலகம் அதே போல இருக்கலாம். சத்தங்கள், எதிர்பார்ப்புகள், அழுத்தங்கள். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. நீ இனி அதில் முழுமையாக கரையவில்லை. நீ உன்னை நினைவில் வைத்துக்கொள்கிறாய். தங்கமே, உன் சிந்தனைகள் இப்போது முன்பு போல ஓடுவதில்லை. அவை வந்தாலும் நீ அவற்றுடன் ஓடாமல் நிற்கிறாய். அந்த நிற்கும் தருணத்தில் தான் நீ உன் மூச்சை உணர்கிறாய். மூச்சுடன் சேர்ந்து ஒரு நிதானமும் வருகிறது. அந்த நிதானம் உன் உடலை தளரச் செய்கிறது. தளர்ந்த உடலில் மனமும் சற்றே அமைதியாகிறது. நீ இப்போது புரிந்து கொண்டாய். அமைதி என்பது எல்லாம் சரியாக இருக்கும்போது மட்டுமே வரும் ஒன்று அல்ல. குழப்பங்களுக்குள்ளேயும் அது இருக்க முடியும். அதை தேட வேண்டியதில்லை. அதை அனுமதிக்க வேண்டும். அந்த அனுமதி தான் உன் வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய மாற்றம். தங்கமே, உன் நினைவுகள் இப்போது உன்னை பின்னுக்கு இழுக்கவில்லை. அவை வந்தாலும் நீ அவற்றை பார்த்துவிட்டு விடுகிறாய். முன்பு போல அதில் தங்கி சோர்ந்து போகவில்லை. அந்த விடுவித்தல் தான் உன் உள்ளத்தை இலகுவாக்குகிறது. இலகுவான மனம் வாழ்க்கையை வேறொரு நிறத்தில் பார்க்கிறது. உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான கனிவு வளர்ந்திருக்கிறது. அது பிறருக்காக மட்டுமல்ல, உனக்காகவும். நீ உன்னிடம் இனி கடுமையாக பேச மாட்டாய். தவறு செய்தால் உன்னை தண்டிக்க மாட்டாய். நீ கற்றுக்கொண்டேன் என்று சொல்லிக்கொள்வாய். அந்த சொல்லே உன்னை முன்னே நகர்த்தும். தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையின் சின்ன சந்தோஷங்களை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாய். ஒரு சூடான காப்பியின் வாசனை, மாலை நேரத்தின் ஒளி, சாமி அறையின் அமைதி, இவையெல்லாம் உன் உள்ளத்தில் ஒரு நன்றி உணர்வை உருவாக்குகிறது. அந்த நன்றி தான் உன் ஆன்மீக பயணத்தின் அடித்தளம். எண்ணெய் சிந்திய அந்த நிகழ்வு உன்னை உடைக்கவில்லை. அது உன்னை மென்மையாக்கியது. கடினமாக பிடித்திருந்த கைகளை சற்றே தளர வைத்தது. அந்த தளர்வு தான் உன்னை உண்மையாக வாழ விடுகிறது. தங்கமே, நீ இனி எல்லாவற்றையும் ஆன்மீக அடையாளம் என்று பயந்து பார்க்க மாட்டாய். ஆனால் வந்ததை அலட்சியமாகவும் விட மாட்டாய். ஒரு சமநிலையில் நிற்கிறாய். அந்த சமநிலை தான் உன் வளர்ச்சி. எது உன் மனதை அமைதியாக்குகிறது, எது உன் மனதை சுருக்குகிறது, அந்த வேறுபாட்டை நீ தெளிவாக உணர்கிறாய். உன் வாழ்க்கையில் இனி வரும் முடிவுகள் அவசரமாக இருக்காது.
நீ உன் உள்ளத்திடம் ஒரு கணம் கேட்பாய். அந்த ஒரு கணமே பெரிய தவறுகளை தவிர்க்கும். உள்ளம் சொல்வது சத்தமாக இருக்காது. அது மென்மையாக இருக்கும். நீ அதை கேட்க கற்றுக்கொண்டாய். தங்கமே, உன் ஆன்மீக பயணம் இனி பிறருக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது உன் அனுபவம், உன் உணர்வு, உன் அமைதி. நீ அதை விளக்க முயற்சிக்க மாட்டாய். நீ அதை வாழ்வாய். வாழும் ஆன்மீகம் தான் உண்மையானது. உன் நாட்களில் சில நாட்கள் இன்னும் கனமாக இருக்கும். நீ அதை மறுக்க மாட்டாய். அந்த கனத்தை கூட நீ ஏற்றுக்கொள்வாய். ஏனெனில் நீ அறிந்துவிட்டாய், கனமான தருணங்களும் ஒரு பயிற்சி தான். அவையும் கடந்து போகும். தங்கமே, நீ இப்போது வாழ்க்கையை எதிர்க்கவில்லை. அதுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். சில நேரங்களில் அது உன்னை இழுக்கும். சில நேரங்களில் அது உன்னை தள்ளும். ஆனால் நீ விழாமல் இருக்க கற்றுக்கொண்டாய். விழுந்தாலும் எழுந்து கொள்ளும் நம்பிக்கை உன்னிடம் இருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி இனி வெளிப்படையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது உன்னை உள்ளே இருந்து வழிநடத்துகிறது. அந்த வழிகாட்டுதலை நீ நம்ப ஆரம்பித்திருக்கிறாய். அந்த நம்பிக்கை தான் உன் உண்மையான சக்தி. தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையை ஒரு போட்டியாக பார்க்கவில்லை. அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் சில நாட்கள் வேகமாக செல்லலாம். சில நாட்கள் நிற்கலாம். நிற்கும் நாட்களிலும் நீ தோல்வியடைவதில்லை. நீ சுவாசிக்கிறாய். அதுவே போதும். எண்ணெய் சிந்திய அந்த நொடி உனக்கு இதை தான் சொல்லியது. நீ முழுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாக இருந்தால் போதும். அந்த உண்மை தான் உன் வாழ்க்கையை மென்மையாக மாற்றுகிறது. தங்கமே, நீ இனி உன்னை மறந்து பிறருக்காக எரிய மாட்டாய். நீ உன்னையும் சேர்த்து ஒளியாக இருப்பாய். அந்த ஒளி உன்னை சோர்வடையச் செய்யாது. அது உன்னை நிரப்பும். உன் உள்ளத்தில் உருவான அந்த அமைதி இனி உன் வழி. எங்கு சென்றாலும் அது உன்னுடன் வரும். சாமி அறையிலிருந்தாலும் வெளியுலகத்திலிருந்தாலும் அந்த அமைதி தான் உன் அடையாளம். உன் பயணம் தொடர்கிறது. இன்னும் பல சின்ன சின்ன உணர்வுகள் வரும். எல்லாமே உன்னை உன்னிடம் கொண்டு சேர்க்கும். அந்த சேர்க்கை தான் நீ நீண்ட நாட்களாக தேடியது. இப்போது அது உன்னுள் தான் இருக்கிறது. அதை நீ இப்போது அறிந்து கொண்டாய். அந்த அறிவே உன் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து கொண்டதால் நீ இனி உன்னை இழந்துவிட மாட்டாய். முன்பு போல வெளியில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வுக்கே உன் மனம் கலங்காது. நீ அதை பார்க்கிறாய், உணர்கிறாய், பிறகு அதை உன் உள்ளத்தில் இருந்து மெதுவாக விடுவிக்கிறாய். அந்த விடுவித்தல் தான் உன் ஆன்மாவின் புதிய சுவாசம். தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையை எதிர்த்து வாழவில்லை. அதனுடன் சேர்ந்து ஓடவும் இல்லை. அதனுடன் சேர்ந்து நடக்கிறாய். அந்த நடை உன்னை சோர்வடைய செய்யாது. அது உன்னை நிலையாக வைத்திருக்கும். நிலைத்திருப்பதே உன் புதிய பலம். உன் மனதில் இனி எழும் எண்ணங்கள் கூட வேறொரு சத்தத்தில் பேசுகின்றன. முன்பு அவை குற்றம் சாட்டின, பயமுறுத்தின. இப்போது அவை கேள்வி கேட்காமல் அமைதியாக காத்திருக்கின்றன.
நீ தயார் ஆனபோது மட்டும் அவை பேசும். அந்த இடைவெளி தான் உன் வளர்ச்சி. தங்கமே, நீ இப்போது உணர்கிறாய். அமைதி என்பது எங்கோ தேட வேண்டிய ஒன்றல்ல. அது உன் உள்ளத்திலேயே இருக்கிறது. அதை மறைக்கும் சத்தங்கள் மட்டுமே வெளியிலிருந்து வருகின்றன. நீ அந்த சத்தங்களை குறைக்க ஆரம்பித்திருக்கிறாய். எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உண்மை உன் உள்ளத்தை இலகுவாக்குகிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் எல்லாம் ஒரே மாதிரி இனிமையாக இருக்காது. சில நாட்கள் கனமாக இருக்கும். சில நாட்கள் வெறுமையாக இருக்கும். ஆனால் அந்த வெறுமை இனி உன்னை பயமுறுத்தாது. ஏனெனில் நீ அறிந்துவிட்டாய், வெறுமையிலும் ஒரு ஓய்வு இருக்கிறது. அந்த ஓய்வில் தான் புதிய சக்தி உருவாகிறது. தங்கமே, நீ இனி உன் உணர்வுகளை அடக்கி வைக்க மாட்டாய். அவை வந்தால் வரட்டும். அவை சொல்ல வேண்டியதை சொல்லட்டும். நீ அவற்றை கேட்பாய். ஆனால் அவைகளால் ஆளப்பட மாட்டாய். அந்த வேறுபாடு தான் உன்னை வலுவானவனாக்குகிறது. உன் உள்ளத்தில் இனி ஒரு மென்மையான நன்றி உணர்வு அடிக்கடி எழும். எல்லாம் கிடைத்ததற்காக அல்ல, எல்லாம் கற்றுக் கொடுத்ததற்காக. அந்த நன்றி உன் பார்வையை மாற்றுகிறது. பார்வை மாறும்போது வாழ்க்கையே மாறுகிறது. தங்கமே, நீ இப்போது பிறரின் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய விட மாட்டாய். நல்லதாக இருந்தாலும் சரி, கடினமாக இருந்தாலும் சரி, நீ அதை ஒரு தகவலாக மட்டுமே எடுத்துக்கொள்வாய். அது உன் மதிப்பை நிர்ணயிக்காது. அந்த சுதந்திரம் தான் உன்னை நிமிர்த்தி நிறுத்துகிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் ஆன்மீக தருணங்கள் பெரும்பாலும் அமைதியாகவே இருக்கும். ஒரு தனிமையான மாலை, ஒரு அமைதியான காலை, ஒரு ஆழ்ந்த மூச்சு. அந்த சின்ன சின்ன தருணங்களில் தான் நீ உன்னை மீண்டும் மீண்டும் சந்திப்பாய். தங்கமே, நீ இனி உன் கடந்த காலத்தை ஒரு சுமையாக சுமக்க மாட்டாய். அது நடந்தது, அது கற்றுக் கொடுத்தது. இப்போது அது ஓய்வெடுக்கலாம். அந்த அனுமதி தான் உன் உள்ளத்தை மென்மையாக்குகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளி இனி யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. அது உனக்கே போதும். நீ அந்த ஒளியுடன் வாழ்கிறாய். அது உன் செயல்களில் தெரியும், உன் வார்த்தைகளில் தெரியும், உன் அமைதியிலும் தெரியும். தங்கமே, நீ இப்போது உன் உடலை ஒரு கோவிலாக மதிக்க ஆரம்பித்திருக்கிறாய். அதை தள்ளி ஓட்ட மாட்டாய். அது சோர்ந்தால் ஓய்வெடுக்க விடுவாய். அது பேசினால் கேட்பாய். அந்த கவனமே உன் ஆன்மீகத்தின் ஒரு பகுதி. உன் வாழ்க்கையில் இனி வரும் உறவுகள் கூட வேறொரு அடிப்படையில் உருவாகும். தேவை அடிப்படையில் அல்ல, உண்மை அடிப்படையில். அந்த உண்மை சில நேரங்களில் குறைவாக இருக்கும். ஆனால் அது கனமாக இருக்கும். அந்த கனமே உன்னை நிறைவாக்கும். தங்கமே, நீ இனி உன்னை இழந்து பிறருக்காக வாழ மாட்டாய். அதே நேரத்தில் பிறரை விட்டு விலகியும் வாழ மாட்டாய். ஒரு நடுவன் பாதையை நீ கண்டுபிடித்திருக்கிறாய். அந்த பாதை தான் உனக்கு சரியானது. உன் உள்ளத்தில் இனி வரும் சந்தேகங்களும் உன்னை ஆட்கொள்ளாது.
அவை வந்தால் நீ அவற்றை பார்த்து சிரிப்பாய். முன்பு இது என்னை குலைத்திருக்கும் என்று உன் உள்ளம் சொல்லும். இப்போது அது ஒரு கடந்து போகும் மேகம் மட்டுமே. தங்கமே, நீ இப்போது வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதமாக மட்டுமல்ல, ஒரு ஆசிரியராகவும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. நீ கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய். அதுவே போதும். உன் ஆன்மீக நடை இனி வெளியில் தெரியும் சின்னங்களால் அளவிடப்படாது. அது உன் உள்ளத்தின் அமைதியால் அளவிடப்படும். அந்த அமைதி உன்னுள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தங்கமே, நீ இனி உன்னை அவசரப்படுத்த மாட்டாய். எல்லாம் சரியாகும் என்று சொல்லிக்கொண்டு நீ உன்னை ஓடவிட மாட்டாய். இப்போது இருப்பதே சரி என்று உன் உள்ளம் சொல்கிறது. அந்த ஏற்றுக்கொள்ளல் தான் உன் பெரிய மாற்றம். உன் வாழ்க்கையில் இனி வரும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. பெரிய சாதனைகளுக்காக அல்ல, உன்னுடன் நீ இருக்கிறதற்காக. அந்த இருப்பே உன் உண்மையான செல்வம். தங்கமே, நீ இப்போது அறிந்து கொண்டாய். உன் உள்ளத்தில் பிறந்த அமைதி வெளியில் இருந்து வந்தது அல்ல. அது எப்போதும் உன்னுள் தான் இருந்தது. சத்தங்கள் தான் அதை மறைத்தன. இப்போது அந்த சத்தங்கள் சற்று தளர்ந்துவிட்டன. உன் பயணம் இங்கே முடிவதில்லை. அது தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் இனி நீ வழி தவற மாட்டாய். ஏனெனில் உன் உள்ளத்தில் ஒரு விளக்கு எரிகிறது. அது சத்தமாக இல்லை, அது அமைதியாகத்தான். ஆனால் அது எப்போதும் அணையாது. அந்த ஒளியுடன் நீ வாழ்வாய். அந்த ஒளியுடன் நீ விழுவாய். அந்த ஒளியுடன் நீ எழுவாய். அந்த ஒளியே நீ. அந்த உண்மையை நீ இப்போது உணர்ந்துவிட்டாய். அந்த உணர்வு தான் உன் வாழ்நாள் துணை.